Hi friends, welcome to channel Karthigai Deepam சீரியல நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாளே அதிரடியா நம்ம ரம்யாவை வந்துட்டு தண்ணி குடத்துக்கு வச்சிடறாருங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரியா வந்துட்டு அனுப்பி வச்ச ரம்யா என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோட்ல ரொம்ப வேகமா போயிட்டு இருக்காங்க ஃபேக்டரிக்கு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசான ஒரு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குடம் தூக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. அவங்க மேல வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா காரை விட்டு இடிச்சிருவா. ஸோ அதனால தண்ணி கூட கீழே விழுந்துரும். நல்ல வேளை அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. ரோட்டோரமாக போயிட்டு இருந்த கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசுவாங்க. ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டென்ஷன் ஆவா. ஏய் யார் நீ, நீ எதுக்காக வந்துட்டு இவங்களுக்கு சப்போர்ட்டிவா நின்று பேசிட்டு இருக்க, இங்க என்ன நடக்குதுன்னே உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேடம் இங்க என்ன வேணாலும் நடக்கட்டும், பாவம் அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு தண்ணி தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க, நீங்க போய் இப்படி செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கு நான் என்ன செய்யணும் நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லி மறுபடியும் ரம்யா கார்த்தியை பத்தி கேள்வி கேட்டோன்னே கார்த்தி என்ன சொல்றாருன்னா, மேடம் நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம், இவங்க கஷ்டப்பட்டு தண்ணி தூக்குனாங்க இல்லையா, நீங்க ஒரு குடம் மட்டும் தண்ணி தூக்குங்க, அப்புறம் பேசுங்க, இவங்களோட கஷ்டம் என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காரு. உடனே ரம்யா சொல்றாங்க, ஏய் நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கார்த்தி என்ன பண்றாருன்னா ரம்யாவுடைய கார் சாவியை எடுத்துட்டு ரம்யாவை தண்ணி தூக்க விட்டாரு. ரம்யாவுக்கு பயங்கரமா டென்ஷன் ஆகி உன்னை யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. அப்புறம் கார்த்தி வந்து பாத்தீங்கன்னா ரம்யாவோட கம்பெனில வேலை பார்த்துட்டு இருப்பாரு. அந்த டைமிங்ல ரம்யா ரவுண்ட்ஸ் வருவாங்க. ரம்யா ரவுண்ட்ஸ் வரும்போது கார்த்தியை பார்த்தோன்னே பயங்கர டென்ஷன் ஆயிரும் ரம்யாவுக்கு. ஏய் இவனை யார் இங்க வேலைக்கு வச்சது அப்படின்னு சொல்லி அங்க இருக்க மேனேஜரை கூப்பிட்டு கேட்டோன்னா, மேடம் இன்னைக்குதான் இவர் புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்காரு, ஆனந்த்ன்றவர் ரெக்கமெண்ட் பண்ணிருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, ஓ இவன் தான் அந்த ஆனந்த் ரெக்கமெண்ட் பண்ணவனா, இவன் காலையிலே என்னை ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டான், இவனை நான் சும்மாவே விட மாட்டேன், இவனை எப்படி என்ன செய்யணும்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரம்யா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே கஷ்டமான வேலையா இவனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற மேனேஜர் கிட்ட சொல்லிடுறாரு. உடனே மேனேஜர் வந்து பாத்தீங்கன்னா, மேடம் அது வந்துட்டு நான் சொன்னதை அப்படியே செய், இவனுக்கு இருக்கிறதுலே கஷ்டமான வேலையா கொடு, இவன் இங்க இருந்து ஐயோ தாங்க முடியல, என்னால இங்க வேலை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஓடணும், அந்த அளவுக்கு நீ இவனுக்கு டார்ச்சர் கொடுக்கணும், புரிஞ்சுதா, அப்படி மட்டும் அவன் ஓடலைன்னா நான் உன்னை வேலையை விட்டு துரத்துறேன்னு சொல்லிட்டு அங்க இருக்க மேனேஜரை ரம்யா மிரட்டிட்டு போறாங்கங்க. செம இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கு நம்ம கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.